இப்போ வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காயினுடைய தன்மை என்னென்னா கொலகொலப்பு தன்மை. அது கொல கொலன்னு இருக்கும். இந்த கொலகொலப்பு தன்மை வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா தோலுக்கு அடியிலையும் இருக்கக்கூடிய சளிசவு படலத்துக்கு தேவை. அப்படி இருந்தால் தான் தோல் வந்து ஈரமாகவும் அந்த எலாஸ்டிசிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். இல்லைன்னா எல்லாமே வறட்சியாகவும் இறுக்கமாகவும் ஆகிடும். அப்போது வெண்டைக்காயினுடைய அந்த கொலகொழுப்பு தன்மை, எலாஸ்டிக் ப்ராப்பர்ட்டியை அதை அப்படியே சாப்பிட்டா தான் நமக்கு கிடைக்கும். அதை வந்து நம்ம வறுத்து பொரித்து சாப்பிட்றப்போ அதோடைய தன்மை நமக்கு கிடைக்காது. அப்போ இந்த எலாஸ்டிசிட்டி சுருங்கி விரியக்கூடிய தன்மை குறைய குறைய உடம்புல ரத்தம் வந்து கஷ்டப்பட்டு அதை வந்து அழுத்தி அழுத்தி நகர்த்துறப்போ உயர் ரத்த அழுத்தம் மாறுது. போக முடியாத பக்கத்தில் ஒரு ப்ரெஷர் கொடுத்தா தான் போகும். அப்போ இந்த வெண்டைக்காயை 3 நேரம் சாப்பிட்றப்ப என்ன ஆகுதுன்னா அதோடைய இயல்புத்தன்மை வர்றப்போ தானாகவே ரத்த ஓட்டம், ரத்த அழுத்தம் குறையும். இது இயல்பாக நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ இதுக்கு வேறு ஏதாவது ஒரு மருந்து மாத்திரைகள் சொல்லலான்னா அந்த மருந்து மாத்திரைகள் இரத்த ஓட்டத்தை மாற்றும், ரத்தத்தோடைய தன்மையை மாற்றும். ஆனால் அந்த இரத்த நாளத்தில் இருக்கக்கூடிய அந்த எலாஸ்டிசிட்டியை கொண்டு வராது. அப்போது உலகத்தில் இன்ன வியாதிக்கு இந்த திசுக்கு இதுதான் சாப்பிடணும்னு விதி. அது அல்லாமல் வேறு எது சாப்பிட்டாலும் சரியாகாது.